ஏ பொடியா, ஃபோன் பண்ண எடுக்கல, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கியா? கரண்ட்டு அங்கடா. உன் ஃபோனுக்கு அடிச்சு ரெண்டு தடவை எடுக்கல. கரண்ட் இல்லை அங்கே. சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்கீங்களா? உனக்கு போட்டு போட்டு விட்டேன், போட்டு போட்டு. அப்படியா?
சார்ஜ் இல்லையா?
ம். முத்து எங்க?
தெரியல.
ஏம்மா? ஐயோ, இருங்க, வரேன் வரேன். எந்திரிச்சுக்கிறீங்களா? வேடிக்கை பார்த்துட்டா இருக்கு. இப்ப அம்மா கீழே விழுந்துச்சு, வேடிக்கை பார்க்கற பாருங்க. நான் என்னடா கீழே ஐயோ கடவுளே, அடிப்படல இல்லைம்மா. அது பேலன்ஸ் இல்லை. சரி, நல்ல வேலை. ஹலன், ஹலன், அலன் சாப்பிட்றியா? அலன் தங்கம் சாப்பிட்றியாடி? சாப்பிட்றியாடி அலனு? ஏ சாமி சாப்பிட்றியா? அம்மா பூ எடுத்துட்டு வரட்டா? பூ கொண்டு வரட்டா அலனு? அலனுக்கு பூவா வேணுமா? பூவா கொண்டு வரேன், கொண்டு வரேன், இரு இரு, கொண்டு வரேன் பூவா. யாரு யார் அது? யாரடி தங்கம்? தண்ணி வேணுமா? பாரு, நீ கத்துறோன்னே அது கத்தானு. சரி இரு வரேன், சரி இரு வரேன், இரு வரேன். ஏ சாமி கத்துறாளா? கத்துறானா கத்துறானா தங்கம்? பூவா சாப்பிட்றீங்களா? என்னம்மா? ஏ அவ்வளோ மிதிக்காதடி புள்ளைய, புள்ளைய மிதி. ஏ தங்கம், ஏம்மா ஏம்மா? ஆமாம் வரேன். ஆமாம்மா.
எந்திரிச்சு அப்படியே வரலான்னு என் மோகம் சேர் அப்படியே சாஞ்சுத.
இல்லை, அவன் தெரியாமல் ஆஃப் பண்ணிட்டானாம்மா. தெரியாமல் ஆஃப் பண்ணிட்டானா. அது யார் ஆஃப் பண்ணது தெரியல. முத்து இல்லை, பொடியாந்தான் இருந்தான்.
முத்து தியானத்துக்கு போயிருப்பான்.
தியானம் பண்ண போயிருப்பான் துறை.
ஆ. சாப்பாடு வச்சுட்டுமா?
இப்போ இதுக்கு வைக்கலையா?
இந்தா கொண்டு வரேன், எடுத்துகிட்டு வரேன், எடுத்துகிட்டு வரேன்.
ம்
அதுக்கு பாத்தில் கவனமெல்லாம் வைக்கணும்.
ம்.
கையாமல் அந்த கையை பிடிச்சிருமே.
இந்த கூட்டுகளெல்லாம் ஒன்றுமே இல்லையா?
அம்மா
அதுகளெல்லாம் ஒன்றும் இல்லையா? ரொம்ப நஞ்சு
அது ஊசி போடலை, நேற்று ஊசி போடலை. அதை உடம்புக்கு முடியலன்னு சொல்லிட்டு ஊசி போடாமல் விட்டேன். பாய்.
ரொம்ப நஞ்சதுகள் ஒதுக்கக்கூடாது.
ஆமாம்மா, ரொம்ப பிஞ்சுகள்லாம் தாங்க மாட்டேங்குது வெயிலுக்கு.
ரொம்ப அதுவே
ஆலனே தள்ளி. ஆலன்ட்டு ரொம்ப ஜாக்கிரதையாக தான் ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்கு. ஏன்னா ஏற்கனவே கடி வாங்கியிருக்கேனா, அதனால ஆலனை பாருங்க. ஆலன் தள்ளி தள்ளி, அம்மா கப்பை எடுத்துக்கிறேன். காலையில் 8 மணிக்கு வந்துடுவாங்க, சேலத்துலேருந்து வராங்க. ரொம்ப பயமாக இருக்குது. ஏமாந்ததுன்னா கையை பிடிச்சிக்கிச்சுன்னா வா. ஆமாம்மா.
சோறு திங்காம அழுதே செத்து போச்சு.
ஆமாம்.
அழுதே செத்து போச்சு. பால்காரன் போனோம்னு அழுது சோறு திங்காம நாம என்ன கொண்டு போட்டாலும் திங்காது.
ஆ ஆ
அழுதுகிட்டே படுத்துருக்கு. ரெண்டு கண்ணு பாறை விழுது.
இது வெளியே வந்ததுன்னா இது உள்ள விட முடியாது.
பிடிச்சிக்கிட்டே தான் இருக்குது. நீ அது ஏமாந்து இதெல்லாம் மூடு பட்டாது. சரி, இன்னைக்கு போதும் அப்படியே இருப்போம்.
பயமாக இருக்கு. விசுக்குன்னு லவக்குன்னு கையை பிடிச்சதுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
லவுக்கு லவுக்கு குடிச்சிரும், கறியோடு குடிச்சாரு.
1 கிலோ கறி காணாமல் போயிடும்.
இந்த ஜாதியெல்லாம் இப்படி சாப்பிடவே சாப்பிடாத ஆனந்தி.
ஆ
மனுஷனுடைய குணம் அந்த நம்மளுடைய வாசனை தான் சாப்பிடும். இந்த அந்தோணி வச்சா
பரவாயில்ல, வந்தோடனே இன்னைக்கு பழகிடுச்சு பாருங்க.
அங்கே
ஆலன் சாப்பிடு,
இந்த அந்தோணி வந்து சோறு வச்சா
சாப்பிட்டு தூங்கு, சாப்பிட்டு தூங்குனா தூங்குறது இல்லை.
தூங்குறதுல நைட்டு கருணா இங்கே வந்து நிற்கும்.
ஆ கருநாய் கூண்டுக்குள்ளே போட்டு போகிறேன்.
இங்கே வந்து அங்கே வந்து நிற்கிறது. அப்புறம் அங்கே வரணுமா?
கருநாய்.
இதெல்லாம் கடவுள் மூடு பட்டதானே. இந்த சட்டியில் ஒரு சட்டி, இது வேறு, இது ஒரு சட்டி வைக்க.
ஆமாங்க. ஆ போதும்மா, நாளைக்கு காலை 8 மணிக்கு வந்துடுவாங்க எடுத்துகிட்டு போகிறக்கு. இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க, கொடுத்து விட்டுடலாம். ஏன்னா இதை நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாதா?
கொடுக்கறது வேண்டாம் ஆனந்தி, பராமரிக்க முடியாது.
இதுக்கு இதை பார்த்தோம்னா.
இதுக்கெல்லாம் ஒரு குடி ஒரு குடி அரிசி ஆக்கி ஒரு குடி ரெண்டு குடி பால் ஊற்றி புளிய போடணும், புளிய போடணும்.
ஆமாம் தெரியுமா, மின்மினி அப்படி தானே சாப்பிட்டா. அப்படியே மின்மினி அப்படி தான் சாப்பிட்டா.
சொட்டுமான சட்டியில் வச்சு
சாப்பிடட்டும். அலன் சாப்பிட்டு தண்ணி குடித்தாங்க. அலன் அலன் சாப்பிடு, சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு பாடு. அம்மா வரேன் மறுபடியும் இப்போ எல்லாத்துக்கும் சாப்பாடு வச்சுட்டு வந்துடுறேன். நீ அப்படியே ஜாலியாக இரு. என் தங்கங்களை பாருங்கள், என் தங்கங்களை பாருங்கள், என் தங்கங்களை பாருங்கள், என் வைரங்களை பாருங்கள், என் முத்துக்களை பாருங்கள்.
மேலே மேலே
என் ரோசியே பாருங்கள். ரோசி I love you சொல்லு. வாலாட்டி வாலாட்டி. ஓ ஏமா பூ வேணுமா? வர வர அம்மா வர, உள்ள வர, உள்ள வர. சாப்பிட்டீங்களா? நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா சாமி? உள்ளேயே படுங்க. நீங்கள் வெளியே இருந்தீங்கன்னா பூராத்தையும் கடிச்சு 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 வச்சுறீங்களா சாமி? ஏன் சாமி இப்படி பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? ஏன் தங்கங்களா? வர வர வர, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ண வந்துடுறாம்மா. சாப்பாடு கொண்டு வரேன் சாமி, கொண்டு வர கொண்டு வரேன். சாப்பாடை கொண்டு வருகிறேன். அம்மா டோரை லாக் பண்ணிட்டு வரேன். ஏய் ஏய் உள்ள போ, போ உள்ள வா. ஓடியா ஓடியா ஓடியா, இங்க வா. ஏ பிரௌனி, பிரௌனி வா, பிரௌனி வா. ஏய் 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 வா வா, புலி வா, புலிக்குட்டி வா வா, உள்ள வா. பிரௌனி வா வா, ஓடியா ஓடியா வா, இப்படி வா. பிரௌனி வா, பிரௌனி வா, பிரௌனி வா, பிரௌனி பிரௌனி இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வான்னு சொல்றேன். வா இப்படி வா. பிரௌனி வா, பிரௌனி வா. சோ ஏய் பிரௌனி தம்பி, பிரௌனி இப்படி வா. நான் என்ன சொன்னேன்? சாப்பாடு போடுறக்குள்ள ஏன் பிரௌனியே ஓடி வர நீ? வா பிரௌனி இங்க வா. அங்க சாப்பாடை போட தட்டி விட்டு சொன்னா அம்மா சொன்னா கேட்கணும். நான் தான் சாப்பாடு போடுறேன்னு சொன்னல, அதுக்குள்ளே எதுக்கு வந்தா? போ, போடு போடு போ, தள்ளு தள்ளு வர. நான் தான் சாப்பாடு. சரி போதும் போதும், சத்தம் அமைதியாக இருங்க, சாப்பாடு போடுறேன். எல்லாரும் அமைதியாக இருக்கணும், எல்லாத்துக்கும் சாப்பாடு. பாரு ஆலன் எப்படி அமைதியாக சாப்பிட்றேன் பாரு. எல்லாத்துக்குமே எல்லாருக்குமே பூவா இருக்குது, எல்லாருக்குமே பூவா பாரு, பூவா பாரு. மத்தியானம் பாயாசம் வச்சது பாரு, பாயாசம் பாரு, பாயாசம் மத்தியானம் பாயாசம் வச்சனால தள்ளு தள்ளு. ஏய் அம்மா அடிப்பாரு. ஏய் கீழே இறங்கு ரோசி, ரோசி கீழே இறங்கு, அம்மா வைக்கிறேன். ரோசி கீழே இறங்கு, அம்மா எல்லாத்துக்கும் சாப்பாடு பாரு. சிக்கனு பாரு, சாப்பாடு சிக்கனு எல்லாத்துக்கும் கொண்டு வந்திருக்கேன். எல்லாருக்குமே வைப்பேன். சின்ன சின்ன தட்டு, பெரிய பெரிய தட்டு, எல்லா தட்டுலேயும் போட்டு வைப்பேன். சரியா? இரு அம்மா ஃபோனை வச்சுட்டு வந்துடுறாங்க. இரு அம்மா அங்கே போனேன், இந்த லைவ் போடிட்டுருக்கு, உங்களை எல்லாம் பார்க்கணும்ல ஃப்ரெண்ட்ஸு. இருங்க அம்மா ஃபோனை வச்சுட்டு வந்தேன். அம்மா இங்கே ஃபோனை வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் பார்க்கணும்ல. இங்கே இறங்கு இறங்கு, ஏய் இறங்குன்னு சொல்கிறேன்ல.
ஃபோன் வைக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லை. சொல்லுங்க. ஆ, அங்கே லைவ் ஓடிட்டு இருக்கட்டும். இறங்கு கீழே இறங்கு. இந்தா சாப்பிடுங்க. சண்டை கட்டாம இந்தா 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 நாலு தட்டு இந்தா இந்தா இங்கே தட்டு இந்தா. நீ சாப்பிடு இந்தா, நீ சாப்பிடு இந்தா. வெள்ளச்சி இந்தா. ஏய் ஏய் இந்தா. ஏய் வெள்ளச்சி இந்தா, வாங்க சாப்பிடு. ஏய் வாணி விட்டுரு அவளை. இந்தாங்க இந்தாங்க சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிடுங்க. அவ ஒருத்தி என்னமோ சாப்பிடாம போறா. டெய்லி டெய்லி ஒருத்தி சாப்பிடாம உடம்பு குனியா போயிடுச்சு. போ வாங்கி வா. இந்தா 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 இங்க வாங்க. இந்தாங்க சாப்பிடுங்க. வா வா வாங்க சாப்பிடுங்க. வாடி வா இங்க வா. ஏய் இந்தா. ஏய் ஏய் ஏ ஒயிட்டி ஒயிட்டி இங்கே பாரு. அங்கே போய் சாப்பிடு போ. உனக்கு போட்டு வச்சிருந்தல சாப்பிடு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாமி. நீ சாப்பிடலையடா? ஏய் கடிக்கக்கூடாது. அவன் மட்டும் ஒருத்தி அங்கே போகிறா பாருங்க. நேற்று ஊசி போட்டேன், மறுபடியும் அவளுக்கு உடம்பு முடியல. என்ன பண்ணுறது? இப்படியே இருக்கிறது இருக்கட்டும், நம்ம என்ன பண்ணுறது? என்னால் முடிஞ்சதை பார்த்துட்டு தான் இருக்கிறேன் இந்த குழந்தைய. வாடா சோனா, வா வா சாப்பிடுங்க. சண்டை கட்டாமல் சாப்பிடுங்க எல்லோரும். சாப்பிடு சாமி. உனக்கு வேண்டாமா? வேணாமா? கருவாச்சி சாப்பிடு சாப்பிடு சாமி சாப்பிடு. அம்மா மருந்து ஊற்றுறேன். இன்றைக்கி ஒரு டைம் ஊற்றிட்டு போகிறேன். அவன் என்னமோ வாந்தி எடுத்துகிட்டு இருக்கிறான். ஜெர்மன் சாப்பாடு கொடுக்குறதா? ஜெர்மன் சாப்பாடு அங்கே இருக்குது, தோட்டத்துக்குள்ளே இருக்குது. ஜெர்மன் சாப்பாடெல்லாம் காலையில் சேலத்துலேருந்து வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சேலத்தில் கேட்டிருக்காங்க, சேலத்துலேருந்து வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க ஜெர்மன் சாப்பாடு. ஏன் சாமி சாப்பிட்லையா? கருவேச்சிங்களா? ஏன் டயர்டாக இருக்கிறீங்க? எல்லோரும் சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அம்மா தட்டெல்லாம் எடுத்து கழுவிட்டு அப்புறமா கிளம்புறேன். இவ பார், சாப்பிட்டோன்னே வந்து ஆயா உட்காருக்கு வந்துட்டான். ஆயா உட்காருக்கு வந்துட்டியா? உட்கார். நீ ஏன் தங்கம் சாப்பிடலையா? ஏன் உனக்கு சாப்பாடு வேணாமா? வா வா, அம்மா உள்ளே போய் படுத்துக்கலாம். வா வா, அம்மா மருந்து ஊத்துறேன் வா. ஏன் நேற்று ஊசி போட்ட சேரலையா? ஆ, ஊசி போட்ட சேரலையா? ஆ, ஏன் சாமி என்னாச்சு? ஆ, என்னாச்சு? என்னாச்சுமா? ஆஸ்பத்திரிக்கு போகலாமா? ஆஸ்பத்திரிக்கு போய் ஊசி போடலாமா? சாப்பிடுங்க, சாப்பிட்டு தட்டை கொடுங்க, அம்மா கழுவி வச்சுட்டு போகிறேன். ஆலன் சாப்பிட்டா. ஆலன் ஆலன் அங்கே இருக்க பாருங்க. ஆலன் சாப்பிட்டியா? ஆலன் சாப்பிட்டே தங்கம். இப்போ தான் இதுதான் இந்த செட்டு போட்டது பாருங்க. நேற்று போட்ட செட்டு, குழந்தைகளுக்கெல்லாம் வெயில் அடிக்குதுன்னு சொல்லிட்டு நேற்று போட்ட செட்டு. நேற்று இதுதான் போட்ட செட்டு. ஏய் ப்ரௌனி குட்டியே, ப்ரௌனிமா, ஏம்மா மருந்து குடிக்கிறியா? நேற்று போட்ட பந்தல், நேற்று வெயிலுக்கு பிள்ளைகளை படுக்கிறக்கெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு நேற்று போட்ட பந்தல், நேற்று போட்டது நல்லா நீட்டாக பெருசாக போட்டிருக்காங்க. ஏன் சாமி ஏன் சாப்பிடல? பசிக்கலையா? ஆ, பசிக்கலையாம்மா? ஆஸ்பத்திரிக்கு போகலாமா? ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வீட்டுக்கு போகலாமா? ஆ, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வீட்டுக்கு போகலாமா? நேற்று தானே ஊசி போட்டோம், அப்புறம் என்ன காய்ச்சல் வந்துருச்சா? ஆ, அம்மா தண்ணி கலக்கி வைக்கிட்டா குடிக்கிறியா? ம், ஏம்மா சாப்பிட்டீங்களாடையே? போங்க. அம்மா இவளை கொண்டு போய் விட்டு போட்டு கேட்டுக்குள்ளே விட்டு போட்டு மருந்து ஊற்றி அப்புறம் வந்து தட்டுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறேன். சண்டை கட்டாமல் சாப்பிடுங்க, வந்துடுறேன். சண்டை கட்டாமல் இருங்க. எல்லாம் பாத்ரூம் போங்க, அப்புறமா உள்ளே திறந்து விட்றேன். பாத்ரூம்லாம் போனதுக்கப்புறம் உள்ளே திறந்து விட்றேன், சரியா? இருங்க வரேன், வந்து தட்டை எடுத்துக்கிறேன். உங்களுக்கு மருந்து ஊற்றிட்டு வந்துடுறேன். டேய் என்ன என்ன அம்மா மொழியோ பேசாருங்க, வா வான்னு.
இது என்னமோ இன்றைக்கி சாப்பிடல, என்னன்னு தெரியல. ஒருத்தி ஒருத்திக்கு ஒவ்வொரு நாள் உடம்பு முடியாமல் போயிடுச்சு. என்ன பண்ணுறது? நேற்று ஊசி போட்டோம், மருந்து ஊற்றி விட்டோம்னா. குடி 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 குடி. குடிச்சிட்டு துப்பக்கூடாது, சரியா? அதான் மருந்து வேலை செய்யும். அம்மா பவுட்ரு போட்டு கலக்கி தண்ணி கலக்கி வச்சுக்கிறேன். அம்மா சாப்பாடு தண்ணி போட்டு கலக்கி வைக்கிறேன். குடிச்சிட்டு தனியாக படுத்துக்கா, அவங்க கூட சேர வேண்டாம், சரியா? ஓஆர்எஸ்ஸை கலக்கி கேஜுக்குள்ளே விட்டுட்டோம்னா படுத்துப்பா. போசும், குடிச்சுக்கோ. தண்ணி குடிமா, குடித்தாங்க குடித்தாங்க, தண்ணி குடி, தண்ணி குடிமா, தண்ணி நிறைய குடி, தண்ணி குடி சாமி. இந்தா தண்ணி குடிச்சிட்டு படுத்துப்போம்மா, படுத்துக்கோ, சரியா? டயர்டாக இருக்கா? ஊசி போட்டது, படுத்துக்கோ. டெய்லி ஒருத்திக்கு அவளுக்காவது ஒருத்திக்கு உடம்பு முடியாமல் போயிடுது. என்ன பண்ணுறேன், அவங்களையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஓகே, ஜெர்மன் சாப்பாடை காட்ட சொல்லி யாரோ சொன்னாங்க, யாரோ கேட்டாங்க ஜெர்மன் சாப்பாடு இருக்கிறப்ப லைவில் வாங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். பார்த்துட்டிங்களா? ஏலன் பார்த்துட்டிங்களா? ஆலன் என் பேர் ஆலன். ஆலன் அங்கே விளையாண்டுருக்கான் பாருங்க ஆலன். ஏன்னா இருட்டாயிடுச்சு, நான் பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பணும். தம்பி வந்திருக்கான் கூட. இது ஆலன், பார்த்துக்கோங்க. ஏலன் சாப்பிட்டியா சாமி? ஏலன் சாப்பிட்டியம்மா தங்கப்பிள்ள? சரி படுத்துக்கா, படுத்துக்க. காலையில் வருவாங்க அம்மா, நான் வரேன். தண்ணி குடிச்சு படுத்துக்கடி தங்க. சாப்பிட்டான் ஆலன். நம்ம குட்டீஸ்கெல்லாம் சாப்பிட்டுருச்சு. சாப்பிட்டீங்களா சாமி? அம்மா தட்டு எடுத்துக்கிட்டா வரேன். ஓகே டாட்டா. அதுக்காக தான் நான் வந்தேன். பார்த்துட்டிங்களா பிரசாந்த்து? ஓகே பிரசாந்த்து, நான் நைட்டு வரேன், இல்லை நாளைக்கு வரேன். ஏன்னா பாத்திரமாக கழுவி வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பணும், லேட் ஆகிடுச்சு. Tata, bye bye.